பொன்னமராவதி ஓமுருகா மாடு வெற்றி பெற்றது.
அழகா அழகா சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி.
ஆடா ஆடா தங்கடு எச்சரிக்கையா இருப்பாப்பா. பாப்பா உங்க மாடு வரப்போகுது. ஆ சீட்டு அடிக்கிறியா? கராசு பண்ணியா? கராசு கை தட்டுக்கிறா.
ஆமாடா.
அட பொம்பளை போல சீட்டு அடிக்கிறீங்க, வெக்கமா இல்ல? சீட்டு அடிக்கிற கையாச்சு தட்டுங்க. அழகுடா அழகுடா.
பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி சார்பா வந்த மாடு.
பிடாரம்பட்டி அழகு பொன் மாடு, மாட்டின் பேர் செட்டு. வீர தமிழ்ச்சி மாடியா. என் தங்கச்சி சீட்டு அடிக்குது.
பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி சார்பா ஏ பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி மாடு வெற்றி பெற்றது.
ஆடா ஆ ஆச்சரா. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
ஆடா ஆடா தங்கமுல உன் விசிலுக்கே ஜெயிக்குமியா. Super super. Tie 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 நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. Super super super.
என்னமோ திருப்பூர் மாடியா
ஆச்சரா ஆச்சரா. அருமை அருமை. சூப்பரா சூப்பரா. அருமை அருமை. விட்றா தம்பி.
இதெல்லாம் சகஜம். Jallikattu Jallikattu சகஜம்.
ஏய் சுமாரியா மாட்டுக்கார சுமாரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு. அஞ்சப்பர் சேலம் சார்பா வந்த மாடு. மங்களம்பட்டி கொம்பனியா. மங்களம்பட்டி கொம்பன். ஏ நல்ல மாடு போடு. ஏ நல்ல மாடு பொறுத்தவருங்க. ஏ மாட்டை வெளியேத்தினே தம்பி, மாட்டை வெளியேத்தியா. விழா குழு உத்தரவு. வீரர்களை எச்சரிக்கையா இருங்கப்பா. வீரர்களை எச்சரிக்கையா இருங்க. விழா குழு உத்தரவு. ஏப்பா பிடிக்காதுன்னு சொல்ற ஏப்பா பிடிக்கிறீங்க? ஏன் தம்பி? புதூர் ஒன்றியம் அம்மாபட்டி கே அம்மாபட்டி ஐயங்காலை மாடு, வெள்ள மாடு.
ஆனா அடுத்த மாட்டை விடுங்க. தோற தோற தோறங்க. பரிசு பேசாம பரிசுன்னு சொல்லாதீங்க. வரட்டும் வரட்டும். பரிசு என்ன சொல்றீங்க? பரிசு இல்ல.
இங்க மாடியா. Super super super. மாடு வெட்டி விடுது.
மாடு மாடு வெற்றி பெற்றது. புலவாடு ஓமராஜர் சார்பா வந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுது. செவல வீரா. மாடு வெட்டி விட்டது.
நொறுக்குதா நொறுக்குதா.
மணப்பாறை செவலூர் மணிவண்ணன் நினைவு மாடியா. எஸ் எஸ் வி அன்பு. சூப்பர். விட்றா தம்பி. மாடு வெட்டி விடுறது.
மாட்டின் பேர் ஆதிரா. பிடாரம்பட்டி கண்ணையன் மாடு. மாட்டின் பேர் ஆதிரா. மாடு வெற்றி பெற்றது. கணேஷ் கருப்பா சார் வந்த மாடு கருங்குளம் மரியா ஆம்புலன்ஸ். பேய் வருது ஓடிப்போ. என் ஆத்தரத்தை பேய். மாடு வெற்றி பெற்றது.
மாடு
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. ஏன்டா பிடிச்சி? ஆ சரி சரி. ஆளுடா ஆளுடா விட்டுறாங்க தம்பி. ஆறுமை மாடு புடி மாடுவா. பொன்னழகி நல்லையா மாடு. சிவகங்கை மாவட்டம் செட்டிக்குறிச்சி பொன்னழகி நல்லையா மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு மாட்டின் பேர் கர்ணன். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது கொடுத்து. சின்ன தம்பி விஜய் மாடு. மாட்டின் பேர் சின்ன.
டெல்லி இலிருந்து வருகின்ற மாரிமுத்து சுஜாதா சார்பாக வந்த மாரிமுத்து சுஜாதா சார்பாக வந்த மாடு.
அந்த ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள். புதுக்காட்டின் பேர் பிரேம்.
டில்லி மாரிமுத்து சுஜாதா சார்பாக வந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
சுஜாதா சார்பாக வந்த மாடு.
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர்
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாரிமுத்து சுஜாதா சார்பாக வந்த மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கோணர் மாடு. மாட்டின் பேர் சுல்லான்.
புதுடில்லியிலிருந்து வந்திருக்கின்ற ஓமுரா ஜுவல்லரி மாடு வீட்டிற்கு வந்த மாடு.
ரொம்ப மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
புதுப்பட்டி ஆறுமுக மாடு. மாட்டின் பேர் ஸ்பார்டன்.
புதுப்பட்டி ஆறுமுக மாடு. புதுப்பட்டி ஆறுமுக வீட்டுக்கு வந்த மாடு.
மாட்டின் ஸ்பார்டன். மாட்டின் பேர் ஸ்பார்டன்.
புதுப்பட்டி ஆறுமுக வீட்டிற்கு வந்த மாடு. புதுப்பட்டி ஆறுமுக வீட்டிற்கு வந்த மாடு.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கொடுங்க.